ஆக்டர் சிவகார்த்திகேயன் அமரன் படத்தினுடைய வெற்றிக்கு அப்புறமா ரொம்ப பெரிய புகழ் உச்சத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு தருணத்துல தான் நேத்து பாலா திரைத்துறைக்கு வந்து இருபத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு, அதுக்காக ஒரு வைர விழாவை கூட கொண்டாடினாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்ப பேசின எஸ்கே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தீபாவளி அன்னைக்கு வெளியாகிற படங்கள்ல சோகமான முடிவுகள் இருந்தா படம் ஓடாது அப்படின்ற ஒரு கட்டுக்கதை இருக்கு. அமரனை பொறுத்தவரை இதனால நிறைய மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருந்துச்சு. ஆனா தீபாவளி அன்னைக்கு வெளியான பாலா சாரோட பிதாமகன் அதை எல்லாத்தையுமே உடைச்சு சாதனை படைச்சிச்சு. அதனால அமரன் படத்தை தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் பண்ணணுமா அப்படின்னு நான் ரொம்பவே தயங்கினேன் அப்படின்னு சிவகார்த்திகேயன் இந்த ஒரு ஃபங்க்ஷன்ல கூறியிருக்காங்க. ஆனா அமரன் படம் ரொம்ப பெரிய வெற்றியை பெற்றிருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு அமரன் படத்துக்கு அப்புறமா சிவகார்த்திகேயன் டாப் லிஸ்ட்ல போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அதுக்கடுத்ததா இப்போ எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்ற படத்துலையும் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கான பூஜை கூட ரீசெண்டா தான் போச்சு. சுதா கொங்கராவோட டிரெக்ஷன்ல புறநானூறு அப்படின்ற படத்துல தான் இவர் நடிக்கிறாரு. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுல இவருக்கு வில்லனா ஜெயம் ரவி நடிக்கிறாரு அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம்.